Welcome to Knowledge Warriors. தினமும் பத்து வினா அப்படிங்கிற பகுதியிலேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு புவியியல்லேருந்து இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்லேருந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பத்து வினா பார்க்க போகிறோம். இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது மேற்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று. ஓகேங்களா? முழுமையானங்கிற வார்த்தையை பார்த்துக்கோங்க. காமனாக முதல் மக்கள் தொகைனா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? உலகின் மொத்த பர நிலப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பரப்பளவு எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். ஓகேங்களா? ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். பகுதி நேர தொழிலாளர்கள் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களுக்கு குறைவாக வேலை செய்பவர்கள் வந்து பகுதி நேர தொழிலாளர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எதுனா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை உள்ளது மிக நீளமானது. நீளமானது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குறைவானதுன்னு ஒன்று இருக்கும். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவான நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம்லேருந்து கொச்சின் வரை ஆறு கிலோமீட்டர் தான். ஓகேங்களா? ஒரு தேசிய நெடுஞ்சாலை ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. அதான் இது நீளம் குறைவான நீளம் உடையதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் புறநகர் ரயில்வே போக்குவரத்து எங் எங்கு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் ரெண்டு கொஸ்டின் இருக்குது பார்த்துக்கோங்க. எங்குன்னு கேட்டால் மும்பை, எந்த ஆண்டுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில். ஓகேங்களா? மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்குள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஜபல்பூர். ஓகேங்களா? ரயில்வேயோட தலைமையிடத்துலேயே நிறையா கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு, நிறையா இருக்குது. அது ஒரு நாளைக்கு அது தனி வீடியோவாகவே போடுறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கன்னா ஜபல்பூர். கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.